கொடைக்கானலில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பங்கு பெற்ற மாணவ மாணவியர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இன்று காலை 7 மணி முதல் 9 மணி வரை சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு சர்வதேச பள்ளியில் யோகா பயிற்சி நடைபெற்றது. இந்தியா சுற்றுலா அமைச்சகத்தின் தென்மண்டல அலுவலகம் மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடினார்கள். கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர், கொடைக்கானல் நகராட்சி ஆணையர் மற்றும் கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளியின் நிர்வாக அலுவலர்கள் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு யோகா மேட், டி ஷர்ட் மற்றும் தொப்பிகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
On behalf of Ministry of Tourism, we express our heartfelt thanks, and Mrs. Padmavati will now honor her. Now that we have come to the end of the program, we already received a certificate. எல்லோருக்கும் காலை உணவு இருக்கிறது. அது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய டோக்கன்கள் வாங்கிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.